அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இதெல்லாம் எடுத்து கொஞ்சம் பழைய வீடியோ. என்னை பொறுத்த வரைக்கும் அது பழைய வீடியோ, உங்களுக்கு அது புதுசாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா பாருங்கள், ஸ்கிப் பண்ணி பாருங்கள். பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணிடுங்க. Thank you, thanks for வாட்சிங். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து. பத்து மட்டும் சும்மா தெரியிற மாதிரி எண்ணிக்கையில் பத்து. இவ்வளோவும் ஒரே இதுதான். இது நீ எவ்வளோ விதை உழுகு போகுது என்ன ஏதுன்னு தெரில. ஒரே ஹாப்பி குமுதா ஹாப்பி அண்ணாச்சே. ஓரளவுக்கு ஏதோ பண்ணுறேன், என் மன திருப்திக்கு நல்லா சந்தோஷமாக இருக்குது. ஒரு அஞ்சு ரூபாய்க்கு அஞ்சு ரூபா கொடுக்கலாம் நான் பண்ணுற வேலைக்கு. அஞ்சு ரூபா, ஃபைவ் ருபீஸ் ஒன்லி ஒர்த்து. எல்லாத்தையுமே ஓப்பன் the door பண்ணியாச்சு. ஓப்பன் the door. எல்லாமே ஹாப்பி, எல்லாமே ஹாப்பி, எல்லாம் ஹாப்பி ஹாப்பியாக இருக்காங்க. இது மேலே தான் லேடர் வச்சு ஏறி இது பொறிச்சிட்டு இருந்தேன். பலாமரம் காய்ந்து விட்டது. இனி எப்படி பந்தல் போடுவேன், என்னென்ன பண்ணணும், நிறைய ஆசை இருக்குது. நல்லா அழகாக க்ளீனாக சூப்பராக வச்சுருக்கணும். தோட்டம்னா அப்படி இருக்கணும்னு. அது ஒரு சில வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டா ச்சே இப்படி நம்ம வச்சிருக்க முடியாதா அப்படிங்கிற மாதிரி இருக்குதோ. அந்த லாஸ்ட்லேருந்து பில்லு பிடிங்கிது, இந்த லாஸ்ட் வரக்குள்ளே மறுபடியும் அந்த லாஸ்ட்டில் பில்லு முளைச்சிரும். நம்மளுக்கு சும்மாவே ஒன்றும் பண்ண தெரியாது, பண்ணவும் முடியாது. நானும் இந்த இடத்துல பாருங்கள், நிறைய கோயம்புத்தூர் பூ இருக்கும். இந்த அளவுக்கு வச்சுருக்கிறதே பெருசு. மறுபடியும் பார்த்தா எத்தனை முளைச்சிருக்குது, பூவே பூத்து போச்சு. இப்படி திரும்பி அப்படி பார்க்குறக்குள்ள மறுபடியும் வந்துடுது. ஒரு சைடில் ஆரம்பிச்சு நிஜமாலுமே இதெல்லாம் ரொம்ப கண்ட்ரோலு. ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்துட்டா அப்படியே நாத்துட்ட மாதிரி இருக்கும். பக்கிங்க என்ன பண்ணாலும் தொலைஞ்சே போகாது போல். இதெல்லாம் ஒரு சாபக்கேடுன்னு நினைக்கிறேன். எவன் பண்ணணும்னு தெரியல. அவன் மட்டும் என் கையில் கிடச்சான் அவ்வளோதான். எங்கேயோ இருந்து வந்ததுங்கிறாங்க, என்னமோ தெரில. அது பேர் கோயம்புத்தூர் பூடு அப்படி சொன்ன வேண்டாம் வேணாம், தப்பு தப்பு தப்பு. துளசி இருக்கே, பூச்செடி வந்திருக்கே, என்னென்ன இருக்கோ எல்லாமே இருக்கே. பார்ப்போம் இந்த தடவை. ஏங்க ஏங்க என்னமோ பற்றி துளசி முட்டே துளசி முட்டே பொட்டு முட்டு. மழை இல்லை அப்படின்னா இது வந்து வரவும் வராது. பிடுங்கினாலும் அத்து விட்டோம்னா என்ன சொல்கிறது, அத்து விட்டா வரமாட்டேங்குது வாயில, மறுபடியும் வந்துடும். இது வாய்க்கா தண்ணி போங்காட்டி இது வருது, இல்லைன்னா கண்டிப்பாக கண்டிப்பாக வராது. அது நான் என்னைய பார்த்துட்டு அந்த செடிக்கு கூட ஒரே சந்தோஷமாட்டேங்குது. துளசி துளசி துளசி.
இவளை பார்த்தா தான் ஒன்றும் தெரியாத மாதிரி இருக்கிறா. எல்லாத்தையும் கொண்டு வந்து கொண்டு வந்து விட்டா காப்பாத்துறான்னு சொன்னேன் இல்லைங்களா? அவதாவோ எத்தனை நாள் கழிச்சு நீக்கி விட்டாலும் இன்னொருத்தி கூட சண்டை போடுறாளுங்க. எப்படிரா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ரெண்டு பேரும் உடாப்புடியா போடுறாளுங்க. எதுக்கு இப்படி? எப்பா இந்த இப்படியெல்லாம் ஆகாது. கோழியா பிறந்துட்டு இப்படி சண்டை கட்டினா என்ன பண்றது? மனுஷனா பிறந்திருந்தா இவளுக்கு ரெண்டாயிரம் அவ்வளோதான். எத்தனை பேர்த்து என்ன பண்ணுவாளுகளோ. நல்ல வேலை கோழியா பிறந்தாளுங்க. பயங்கரம், சும்மா எல்லாம் இல்லை, அட்டி பிரிச்சு மேய்ஞ்சிக்கிறாளுங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா தாயும் மகளும் சேர்ந்து விட்டார்கள். மகள் ஆறு மகன். ஏண்டா முட்டுக்கோஸ் செவுத்துக்கு அந்த பக்கம் தாயும் மகள்கள் மகன்கள் யாராக இருந்தாலும் இந்த பக்கம் இருந்தாங்க. நை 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 நைன்னு கத்திட்டே இருந்தாங்க. இப்போ சேர்ந்துட்டாங்க. அச்சுச்சோ எல்லாம் தெரியுதே. வெளியே நடமா தங்கமே, போதுண்டி. நட வெளியே வா, வெளியே நட, வெளியே நட. சுக்கு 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 சுக்கு. நட, போது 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 போதும் நடங்க போ. நான் போகிறேன்டா. செல்லம் செல்லம் செல்லம், தண்ணி பிடிக்கலையா செல்லம்? பொட்டு செல்லம், மொட்டு செல்லம், முட்டுச்செல்லம், பொட்டுச்செல்லம். தப்பு பேபி, தப்பு baby, baby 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 baby. தண்ணி கம் துட்டுறா சாமி, ஜிங்கு ஜிங்குன்னு குதிக்காத சொல்லிவிட்டேன். உனக்கு ரொம்ப தாண்டா என்ன மண்டத்தலையா? மூணு நாலு மாதத்தை முழுங்கி நீ பண்ணுற அட்டகாசம் கொஞ்சம் நஞ்ச அட்டகாசம் இல்லை. என்ன ஆளை சைசி சின்னவாச்சி. உன்னை வச்சு இன்னும் நாலஞ்சு மாதம் எப்படி சமாளிக்க போகிறேன்னு தான் தெரியல. ஏண்டா நேற்று தான் வீடியோ போட்டேன் எலும்பு செடி காய்க்க மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு. இன்னைக்கு அவர் கேட்குறாரு ஏன் அந்த எலும்பு செடி காய்க்க மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு. எலும்பு செடி காய்ச்சிருக்குன்னு வீடியோ எடுத்தேன். அதுக்காக எல்லாரும் வந்துட்டாங்கோ. அட்னன்ஸ் அட்னன்ஸ் எடுத்துட்டு இருக்கேன். யார் யார் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அடாடாடா, அனைவருக்கும் பசி எடுத்து விட்டது போல் இருக்கிறது. அரிசி தீந்து விட்ட ஒரே காரணத்தால் கம்பும் இன்னும் வாங்கவில்லை. அந்த அக்கா கடை மூணு நாளாக சாத்தியிருந்தாங்க. அதனால ஒரே அடிதான் பிரிச்சு மேய்ஞ்சிக்கிறாளுங்க. எதுக்கு இப்படி? முதல்ல அரிசி போட்டு கம்பு அப்புறம் தான் வாங்கிட்டு வரணும். அரிசி இருக்குன்னு நினைக்கிறேன், நல்லா தெரியல. எல்லாரும் அவங்கவுங்க பாட்டுக்கு நின்றுட்டு இருக்காங்க.
குட்டி தங்கம் இந்தா போகிறாங்க. யாரு இவங்க? அக்னி அக்னி நட்சத்திரத்தில் வச்சு அது எப்போ வச்சு தண்ணி குடிக்கிறவங்க தண்ணி குடிக்கிறாங்க. தங்கத்தை பாருங்க, தங்கத்தை. தங்கம் ஒரு நாள் கொஞ்சிட்டு இருந்தேன், சூப்பராக படுத்துருந்தது எனக்கு. என்ன தங்கம் வாடா, ஒரு நிமிஷம் வரையடா. டேய் தங்கப்பகனே, தங்கப்பகனே, தங்க மகனே, தங்க மகனே, டேய் ஆல் செப்பல்ஸ் தேர். மயிலே மயிலே மயிலா தாங்கள் என்னடா தங்கம் எல்லாத்துக்கும் பச்சிக்குதோ? போட்டேனே காலையில் பத்துலையோ. ஒரே நிமிஷம் இருங்க வரேன். வெளுக்குட்டு மண்ணுக்குட்டு அரிசி சுத்தமாக இல்லை அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக கம்பை போய் வாங்கிட்டு வந்துட்டு போடலாம். எத்தனை பேர் எப்படி வராங்கன்னு மட்டும் பாருங்க. இறச்சி விட்டுறலாம், அப்போ தான் பார்க்குறக்கு நல்லாயிருக்கும். ஜம் ஜம்முன்னு ஜம் ஜம்முன்னு சூப்பராக இருக்கும். இவங்க எப்படி இருந்தாங்க, இப்போ எப்படி ஆளாகி நிற்கிறாங்க, ஜம்முன்னு நிற்கிறாங்க. இந்த கலர் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. குட்டி குட்டி அழகாக இருக்குது. இவர் தான், இவங்க தான் வியாழக்கிழமை வியாழக்கிழமை சாமிக்கு பொறிச்சு வைக்கிறது. செம்பருத்தி பூ இருக்குது, இது முன்னாடியே இருக்குங்காட்டிக்கு இவங்க அப்படியே பொறிச்சு வச்சுறது. இது கொஞ்சம் அழகா, அதாவது என்ன சொல்கிறது, வாது வாதா பிரிஞ்சு வந்தால் பரவாயில்ல. ஸ்ப்ரிங்கு ஸ்ப்ரிங்காக இப்படி போகிறதுனால தான் கட் பண்ணி கட் பண்ணி விட வேண்டியதாக இருக்குது. இப்போ தான் கட் பண்ணிச்சு, அதுக்குள்ளே இவ்வளோ பெரிய இது ஆயிடுச்சு. நல்ல மரம். மரம் வைக்கிறவங்களா இருந்தால் வைக்கணும் வீட்டு முன்னாடி நிழலுக்காக அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி மரம் வைங்க. மகிழம்பூ மரம் நம்ம தெரிஞ்சு ஒரு ரெண்டு வச்சுருக்கோம், தெரியாமல் ஒரு ரெண்டு வச்சுருக்கோம். பேக் கேமராவில் காமிக்கிறேன், செமையாக இருக்கும். நம்ம வீட்டு பார்த்துட்டு கேட்குறவங்க எல்லாமே அடையாளம். அச்சச்சோ பாருங்க எப்படி தெரியுதுன்னு சொல்லிட்டு. மகிழம்பூ மரம் அங்கே ஒன்று இருக்கு, இங்கே ஒன்று இருக்கு, இன்னும் ரெண்டு இருக்கு. ஃபுல்லாக மரத்தால் ஆன வீடு மாதிரி இருக்கும். வீடு மறைக்கப்பட்ட மரம், மறைக்கப்பட்ட வீடு. ஓ தப்பு தப்பாக ரோல் ஆகுது. சரி நீ போயிட்டு திரும்பி வரும்போது கம்போட பேசுகிறேன். கடைக்குள்ளே போய் நம்மளே போட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ பாருங்க எல்லாம் எத்தனை பேர் எப்படி வராங்கன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் ஒரு ஹாப்பினஸ், என்ன சொல்கிறது, சூப்பராக இருக்கும். அம்மா சோறு அம்மா சோறு அம்மா சோறுங்கிற மாதிரி. கோழிக்கு உணவு இல்லை ஏழு ஜகத்தில் எழுதிடுவோம், அரிசி இல்லை. நேற்று இட்லி அரிசியோ சாப்பாட்டு அரிசியோ என்ன எடுத்துட்டு வெளியே வந்தேன்னே அடடா மாடு போகுது, சூப்பராக இருக்குது, போகுது போகுது போகுது. ஏன்னா பேக் கேமரா போகிறதுக்குள்ள அது போயிடும். நான் இப்படி தான் காரில் போக போக எந்த ரோட்டில் எந்த மாடு என்ன கலரில் இருக்கும், அச்சோ அது எதுக்கு தான் மாடு பைத்தியம் பிடிச்சி திடீர்னே தெரிய மாட்டேங்குது. நல்ல வேலை நான் ஆம்பளை பையனாவோ இல்லை பொம்பளை பிள்ளையா பிறந்தாலும் பரவாயில்ல, காசு வேணாம் கையில் இருக்கிற மாதிரி இல்லை. இது ஏன் இது என்னமோ போ என்னது இப்படி வருது, என்னமோ திருட்டு பையன் மாதிரி முடிச்சுக்கிட்டு சண்டை இது போட்டுக்கிடுச்சா, பசிக்குதா வந்து நிற்கிதா, ஒரு மாதிரி புஜுக்கு புஜுக்கு புஜுக்குன்னு வருது. நான் போய் உட்காந்துக்கிறேன், எனக்கு கை வலிக்குது.
இடுப்பில் வச்சிருந்து இந்த கை வலிக்குது. அவர் வந்துட்டு இருக்காரு. அவனை பிடிச்சி நல்லா கொஞ்சிட்டு இருந்த ஒரு நாள் நல்லா ஜாலியாக படுத்திருந்தானே. ஃபோன் இல்லை, செமையாக இருந்துச்சு. எனக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அவனை. ஆ வராங்க வராங்க வராங்க. ராசா ராசா ஒன்ன வச்சிருக்கேன் நெஞ்சில ரோசா பூவை போல. வந்து விட்டார் வந்து விட்டார். உனி படுத்து நல்லா கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் ஆகட்டும். எப்படி இப்படி இப்படி படுத்திருக்காரா, ஒரு மாதிரி அன் அன்ஈஸியாக படுத்திருக்காரு. நான் கொஞ்ச நேரத்தில் அவர் சும்மா சுகமாக படுத்து இது பண்ணுற மாதிரி பண்ணிட்டு அதுக்கப்புறமா காமிக்கிறேன். இப்போ எப்படி படுத்திருக்காருன்னு மட்டும் பாருங்க. இப்போ வந்து கட்டுப்பாட்டில் இருக்கார், நம்மளோட கட்டுப்பாட்டில் இருக்கிறாரு. இப்போ கொஞ்சம் வசனத்தில் இருப்பாருன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து நம்ம வந்து இவரை கரெக்ட் பண்ணுவோம். என்னங்க சார்? சார் அச்சோ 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 அச்சோ. யாரா அது? யாரா அந்த பையன்? யாரா அந்த பையன்? தெரியுதாடா யாருன்னு? டேய் மொட்டை பையில மொட்டை பையில. அச்சோ அச்சோ, அடே ஏமாந்துட்டியாடா? நான் ஏமாந்து ஃபோன் பேசிட்டு இது பண்ணுறக்குள்ள எந்திரிச்சு போயிட்டாரு. இல்லைன்னா போன தடவை சூப்பராக படுத்திருந்தாரு. ஆறு அமர எப்போ எப்போ குண்டாக்குள்ளே போகிறானுடா. சி பாய்.
இதெல்லாம் பார்த்தாவே எனக்கே ரொம்ப அங்கலாப்பாக இருக்குது. அடைச்சி வச்சேங்க ஒரு ரெண்டு நாள், நீக்கி விட்டுட்டு மறுபடியும் ஒன்று ரெண்டு காணாமல் போகுதுன்னு சொல்லிட்டு. ஆனால் கோழி கம்முன்னு இருக்க மாட்டேங்குது. இப்போ தான் ஒரு புது டெக்னிக் கண்டுபிடிச்சிருக்கேன். கோழி கூண்டுலேயே வந்து கட்டி வச்சிட்டேன். ஒரு பதிமூணு கோழி குஞ்சு இருக்குது. அதை அடைச்சி வைக்கிறதுக்கும் பாடாக இருக்குது. அடைச்சி வச்சோம்னா அது பாவம் என்ன தான் பண்ணும் காலையிலேருந்து பொழுது வரைக்கும். எனக்கு நிஜமாலுமே பெருத்த அங்கலாப்பு என்னென்னா, அடைச்சே வச்சுருந்தோம்னா ரெண்டு மாதம் ரெண்டரை மாதத்தில் மறுபடியும் மொட்டுக்கு வந்துடுது. அதனோட வாழ்க்கை ஃபுல்லாக கூண்டுலேயே போயிருதோ என்னமோ அப்படின்னு எனக்கு ஒரு சங்கடமாகவும் இருக்குது. அதனால் கோழி வெளியே வெட்டு கோழி குஞ்செல்லாம் வெளியே திரிஞ்சிட்ருக்குது. கோழியை மட்டும் கட்டி வச்சுருக்கேங்க. இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு கோழி மட்டும் அப்படி பண்ணியிருக்கேன். பார்ப்போம், இந்த இது சக்ஸஸ் ஆச்சுன்னா மறுபடியும் அதே மாதிரி பண்ணிக்கலாம்.
வீடியோ ஒன்று வீடியோ ஒன்று நான் பார்த்தேங்க. என்னது இடியாப்பம் இடியாப்பம்னு ஒரு சத்தம் வருமாமா, குண்டா தூக்கிட்டு கீழே வரக்குள்ளே இடியாப்பம் போயிடுவாங்களாமா. அந்த மாதிரி நான் அதிசயமாக நகைப்பழம் சாப்பிட்லாம் அப்படின்னு நினச்சேன். அவருங்க இந்த சைடு பார்க்கவே இல்லை. இந்த ஒரு ஊட்டம் மதிக்கிறதே இல்லைன்னு நினைக்கிறேன் யாருமே. எனக்கு வேறு நகைப்பழம் சாப்பிடணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. இன்னும் எனக்கு சத்தம் கேட்குது. திரும்பி பார்த்தா தானே ஆகும் யாராவது. ஆ காய்ச்சல் கொதிக்குது. அப்பா தெர்மாமீட்டர் வச்சா அதே வெடிச்சிட மாட்டேங்குது. வாயில் மூச்சுடுது, சத்தம் பயங்கரமாக இருக்குது. ம் ம் சரி சரி சரி. கலர் ரொம்ப செம அழகு. ம் மாத்திரையை தேடிட்டு இருந்தாங்க ஓ கேமராலேயே. ஏ நில்லு நில்லு நில்லு, இங்கே பாரு. ஆட மூஞ்சி காட்டு. ஏடி நில்லுமா. கண்ணில் ஒரு மாதிரி நொர கட்டுது.
இது கொஞ்சம் பழைய வீடியோங்க. கோழி குஞ்சு எத்தனை பொரிச்சதுன்னே தெரியல. எடிட் பண்ணுறப்பவே இப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. எல்லாமே ஒரே கலரில் இருந்தால் நான் எந்த கோழி எத்தனை குஞ்சு பொரிச்சிருந்தேன்னு ஞாபகம் வச்சுப்பேன். இதுக்காகவே ஒரு நோட் போட்டு எழுதி வைக்கணும்னு நினைக்கிறேன். நான்லாம் ஒரு ரெண்டாயிரத்தி இருபதுல ஏதோ ஒரு எழுது ஒரு நோட்டு ஆட்டுக்காக ஒரு நோட் போட்டிருக்கேன். அந்த நோட்டை பார்த்துட்டா எனக்கே சிரிப்பு சிரிப்பாக வரும். இப்போ அந்த நோட்டை காணோம். எடுத்து படித்தப்போ எனக்கே ஒரே காமெடியாக இருந்துச்சு. எத்தனை குஞ்சு பொரிச்சுது என்ன ஏது ஒன்றுமே தெரில, சுத்தமாக மறந்துட்டேன். ஏன்னா இதுதான் கொஞ்சம் பழைய வீடியோவாக போச்சே. அது எப்படியுமே கூண்டுக்குள்ளே தான் இருக்கும். ஆனால் மன்னிச்சுக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.